Hello மக்களே, இன்னைக்கு யதார்த்தமாக வேலை முடிச்சு வரும்போது பக்கத்தில் கடல் இருந்துச்சா, அதை சும்மா பார்க்கலான்னு வந்தேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அமைதியாக இருக்குது. இது குளச்சல் பீச் பாருங்கள், எவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த பக்கம்தான் கன்னியாகுமரி இருக்குது. அப்படியே சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கொஞ்சம் ஸ்னைல் பார்த்தேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கரை ஒதுங்கி கிடக்குது. இதெல்லாம் வந்து கடல் நத்தை. இதுதான் கடல் நத்தை. பாருங்க பாருங்க, இது பேர் பேபிலோன் ஸ்னைல். இது இங்கிலீஷில் பேபிலோன் ஸ்பைரல் ஸ்னைல்னு சொல்லுவாங்க. ஸ்பைரல் மாதிரி இருக்கா அதனால அப்படின்னு சொல்கிறாங்க. எதை கூகுளில் அடித்து பார்த்தேன், அப்படி தான் வந்துச்சு. இதெல்லாம் நிறைய மெடிசினல் பெனிஃபிட்லாம் இருக்குன்னு போட்டிருந்துச்சு. ஹை ப்ரோட்டீன் இருக்குது. இது கிடைச்சா எடுத்து சாப்பிடுங்க. இங்கேயே கிட்டத்தட்ட ஒரு 10-15 மேலே இருக்குது, நிறையவே இருக்குது. இதையெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு எதாவது சமைக்க முடியுமான்னு பார்ப்போம். சமைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அடுத்த வீடியோவில் உங்களுக்கு போடுறேன் எப்படி இருந்துச்சு டேஸ்ட்டுன்னு. சரி, இதை எடுக்க ஒரு கவர் வேறு வேணாம். பாப்பா எங்கேயாச்சும் கவர் கிடைக்குதா? இங்கே ஒரு கவர் இருக்கு, இதுக்குள்ளே எடுத்து போடுவோம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இது வந்து கொஞ்சம் உயிரோட தான் இருக்கு, எல்லாமே அசையுது. எல்லாமே உயிரோட தான் இருக்குங்க. சரி, டக்குன்னு எடுத்துட்டு போய் வீட்டுக்கு போய் சமைச்சு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போடுறேன். Thanks for வாட்சிங். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எடுத்தாச்சு. கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ மேலே வரும்.